பொது அறிவு வினா விடை. பாண்டியர்களின் ஓவியக்கலை வளர்ச்சியை பறைசாற்றுவது? மதுரை, தொண்டி, சித்தன்னவாசல், வானமாமலை. விடை சித்தன்னவாசல். எல்லையோரம் கலைக்கோவில்கள் இருக்கும் இடம் எது? நேபாளம், மத்திய பிரதேசம், கர்நாடகம், மகாராஷ்டிரா. விடை மகாராஷ்டிரா. உலக நுகர்வோர் தினம் மார்ச் பதினைந்து, மார்ச் எட்டு, ஏப்ரல் பதினைந்து, ஏப்ரல் பதினான்கு. மார்ச் பதினைந்து. ஆர்னித்தாலஜி எனப்படுவது பறவைகள் பற்றிய ஆராய்ச்சி, பூச்சிகள் பற்றிய ஆராய்ச்சி, மீன்கள் பற்றிய ஆராய்ச்சி, புழுக்கள் பற்றிய ஆராய்ச்சி. விடை பறவைகள் பற்றிய ஆராய்ச்சி. இந்தியாவின் தேசிய கனி எது? ஆரஞ்சு, ஆப்பிள், மாங்கனி, பலாப்பழம். விடை மாங்கனி. கனிமங்கள் அதிகமாக காணப்படும் பகுதி? கோலார், சோட்டா நாக்பூர், கொல்கத்தா, மும்பை. விடை சோட்டா நாக்பூர். உலகில் மிக பழமையான வேதம் எது? சாமவேதம், ரிக்வேதம், அதர்வண வேதம், யஜீர்வேதம். விடை யஜீர்வேதம். தந்தி கருவிகள் அழைக்கப்படுவது எது? நரம்பு கருவிகள், தோல் கருவிகள், கனக்கருவிகள், துளைக்கருவிகள்.
விடை நரம்பு கருவிகள். ஒரு ஆறு தோன்றுவதற்கு ஏதுவான நிலப்பரப்பின் பெயர்? ஆற்றிடை மண்டலம், நீர்பிடி மண்டலம், வெள்ளைச் சமநிலம், நீர்பிரிமேடு. விடை நீர்பிரிமேடு.